ஹாய்ங்கோ, இனிய காலை வணக்கமுங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? ம் நான் சமைச்சாச்சு, சாப்பிட்டாச்சு. சரி ஒரு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு. நேற்று இங்கே என்னாச்சு தெரியுங்களா? எங்கள் வீட்டுக்கிட்ட இங்கே பாருங்க, வாழை மரத்துக்கிட்ட பாம்பு வந்திருக்குதுங்க. நேற்று இங்கே பூச்செடியெல்லாம் போட்டு பிச்சு வச்சுருந்தாங்க. நைட்டு வந்து பார்க்குற பூச்செடியெல்லாம் பூரா போட்டு பிச்சு வச்சுருந்தாங்க. என்னாச்சுன்னு கேட்டதுக்கு இங்கே பாருங்க, என்னாச்சுன்னு கேட்டதுக்கு பச்சை பாம்பு வந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. பக்கத்து வீட்டில் பாம்பு வந்திருக்குது பார்த்துக்கோங்க. இந்த பச்சையாக இருக்குதா செடியெல்லாம் வந்திருக்குது. அதனால் போட்டு பிச்சு எடுத்துகிட்டு அடிக்கலாம்னு சொல்லி பார்த்துருக்குறாங்க. தப்பிச்சு போயிருச்சாங்க. பார்த்துக்கோங்க. இவத்துக்கு தான் இந்நேரம் நான் வந்து வந்து உட்காந்துட்டு இருப்பேன். தோ ஒரு தடவை ஏதோ ஒன்று பார்த்துட்டு அதே கருக்கு கருக்குன்னு விழுகுது. ஏனுங்க பயம் கண்ணில் பார்க்கல நான். இருந்தாலும் எங்கள் வீட்டுக்கிட்ட நிறைய அந்த மாதிரி பாம்புகள்லாம் வருதுங்க. என்ன பண்ணுறது? நிறைய பெரிய பெரிய பாம்புகள்லாம் மேயுது. பதவலாக இருக்குதுங்களா வீட்டுக்கு பின்னாடி காடா. அதுக்கு என்ன பண்ணுறதுன்னா இந்நேரம் நேரம் ஏதோ ஒரு பூச்சி கொட்டு வந்துக்கிட்டே தான் கிடக்குது. நம்ம என்ன தான் பண்ணுறது? என்ன தான் நம்ம சுத்தம் பண்ணி வச்சாலும் அப்பவும் வந்துடுது. எங்கள் டைகர் வேறு கம்முன்னு இருக்க மாட்டாது. அந்த வெயிலுக்கு பூரா மண்ணை பூரா பறிச்சு வச்சிருக்கு.
ம் கூப்பிட்டு சொல்லிருங்க.
லோ ஆ சொல்லிட்டு லோகேஷ் அக்கா எடுத்து வச்சிருக்கிறாங்களாம்மா, நீ போய் அக்கான்னு கூப்பிட்டீங்கன்னாவே கதவை திறந்து எடுத்து கொடுக்கணும். ம் இப்போ தான் ஃபோன் பண்ணி பேசினேன், வர சொன்னாங்க. துணிங்க இன்றைக்கி வீட்டில் தான் இருக்கிற ஜாக்கெட்டு ப்ளவுஸ் தைக்கலான்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா ஜாக்கெட் தைக்க ஒன்று மூணு நாளாக சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. நான் மறந்து மறந்து போயிடுறது. அப்புறம் வேலைக்கு போயிடுறோமா, எங்கேயும் ஞாபகமே இருக்கிறதில்ல. சரி அதான் சரி இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தானே வீட்டில் தான் இருக்கிறான். சோறுமாக்கி சாப்பிட்டாச்சு. சும்மா உட்காந்துருந்தாலும் போர் தான் அடிக்கி. எனக்கு தைச்சி துணி தைச்சோம்னா கூட ஒரு ஆயிரரூவா வரும். ஏதோ ஒரு கடனுக்காகுது. இந்த வாரம் கொழுவு வேறு கட்டணும், குழுவு வேறு கட்டணும். தைச்சோம்னா அதுக்கு நாள் ஆகும். அதான் போய் பையனை போய் வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொல்லி தாட்டி விட்ருக்கோம். இங்கே பாருங்க, எங்கள் டைகர் கம்முனே இருக்க மாட்டேங்குது. இந்த குழி பாருங்க, எத்தா சோட்டை தோண்டி வச்சிருக்கு. இதே பூரா வாசல் பூரா மண்ணை போட்டு பறிச்சி ம் கம்முனே இருக்கிறது இல்லைங்க எங்கள் டைகர். வெயில் போச்சா போட்டு மண்ணை போட்டு பறச்சு விட்டு குழியில் படுத்துக்க மாட்டேங்குது இறங்கி. என்ன பண்ணுறது, மண்ணை கூட்டலாமுன்னா குமிஞ்சு இப்போதைக்கு கூட்ட முடியாது. இப்போ தான் சாப்பிட்ருக்குறேன், குமிஞ்சு கூட்ட முடியாது. அதனால் வந்து இன்னும் ஒரு சத்த நேரம் ஒரு அது பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுத்து போட்டு அப்புறமா கூட்டலாம், சரிங்களா? சளி வேறு என்ன தொண்டை வேறு கரகரன்னு இருக்குதுங்க. நான் என்ன பண்ணேன், நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்து குழம்பு வச்சு ரத்தம் ஒரு கப்பு வாங்கிட்டு வந்து வறுத்து சாப்பிட்டோம். பசங்க சாப்பிட மாட்டாங்க கறி ரத்தமெல்லாம். அப்புறம் அவங்க நாட்டுக்கோழியும் சாப்பிட்றது இல்லைங்க. நல்லதே அந்த குழந்தைக்கு திங்கிறது இல்லைங்க. என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. எதையாக்கி தின்னுங்கடா அப்படின்னு சொன்னாலுமே அது சாப்பிடக்கூடாது இது சாப்பிடக்கூடாதுன்னு நம்மளை கிளாஸ் எடுக்கிறாங்க. சொன்னோம்னா சொன்ன வயசே கேட்கறது கிடையாது. கறி சாப்பிடுங்கடா, ஆம்பளை பசங்கள்லாம் பெருசாகி சம்பாதிக்கணும், பாடுபடணும், உடம்புல தெம்பு வேணும், சாப்பிடுங்கடா அப்படின்னு சொன்னோம்னா போங்க அது சாப்பிட்டாதான் தெம்பு வருமா, அப்போ அது சாப்பிட்லின்னா தெம்பு வராதா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நல்லது உடம்புக்கு சத்தெல்லாம் தன்னை போல் வந்துடும் பெருசானா அப்படி அப்படின்னு சொல்கிறாங்க. திங்காமல் எங்கேருந்து பெருசு வரும்? நம்ம சொன்னோம்னா நம்ம ஒன்று சொன்னோம்னா அவைய ஒன்று நம்மளை பற்றி சொல்கிறாங்க. அதை திங்கக்கூடாது இதை திங்கக்கூடாதுன்னு. என்ன பண்ணுறது, அவையில் பார்த்தா நம்ம திங்க முடியாது. சரி அதுக்கு வேண்டியே அப்புறம் முட்டை வாங்கிட்டு வந்து அவனுங்களுக்கு முட்டையை போட்டு பொரிச்சு வச்சேன். சரி சோ இல்லைன்னு வச்சுக்கோங்க, என் பசங்க சோத்து சட்டிக்கிட்டே போக மாட்டாங்க. அந்த கறி குழம்பெல்லாம் ஆக்கணும்னா சோத்து சட்டிக்கிட்டே போக மாட்டாங்க பார்த்துக்கோங்க. பொழுதுக்கு சோறு இல்லாத கிடந்தாலும் கிடப்பாங்களே தவிர சோத்து சட்டிக்கிட்டு போக மாட்டாங்க. அதுக்கு வேண்டிய சரி பிள்ளை பசங்க சும்மா கிடந்து என்ன பண்ணுறதுன்ட்டு முட்டை வாங்கிட்டு வந்து மார்க்கெட்டில் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு முட்டை வாங்கிட்டு வந்தேன். ஒரு மூணு முட்டையை போட்டு பொரிச்சு விட்டேன். ரெண்டு பேரும் சாப்பிட்டு பசங்க ரெண்டு பேரும். ஒருத்தன் சாப்பிட்டு போட்டு துணி வாங்க போயிட்டேன், ஒருத்தன் வேலைக்கு போயிட்டேன். என்னங்க பாப்பா வீட்டில் இருக்கிறா, நானும் சாப்பிட்டு போட்டு உங்கள்கிட்ட நியாயம் பேசிகிட்டு இருக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட்ருக்கிறாரு. திட்டு எனக்கு இன்றைக்கும்.
நாளைக்கு சாயங்காலம் வேணுமா?
சரி சரி.
தைச்சி வச்சிட்றேன். நாளைக்கு சாயந்தரம் வேணுமாம்மா?
ம்.
எத்தனை சீலை?
வரல எல்லாத்தையும் தான் உங்ககிட்டே இருக்குதாம்மா?
ஆமாம், அளவு ப்ளவுஸ் வீட்டில் தான் இருக்குது, நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம பார்த்துக்கலாம். ரெண்டு சீலை தானே, வா தைச்சி தந்துடலாம்.
சரி, நம்ம முடி வெட்டிட்டு வரேன்.
வெட்டிட்டு லைனிங் எடுத்துகிட்டு வந்துடுறியா?
ஆ, காசு கொடுங்க.
காசு பீரோவில் இருக்குது டோரில் ஒரு நூறுரூவா எடுத்துகிட்டு போ, சரியா?
ம், கலர் வெட்டி வைங்க.
இது என்னது அந்த கலர் தான். இங்கே தைக்கிறதுக்கு துணி சீலைங்க ரெண்டு சீலை கொடுத்துருக்குறாங்க அந்த அக்கா. அந்த அக்கா நிறைய நிறைய ஜாக்கெட்டு தைப்பாங்க. தைச்சி கொடுத்தா நிறையா சேலை ஜாக்கெட்டு அந்த அக்கா தைப்பாங்க என்கிட்ட. இங்கே வேறுங்க பச்சை கலர் சேலை, புடவை நல்லா இருக்குதுங்க ஸ்மூத்தாக. அந்த அக்கா நல்லா ட்ரெஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக எடுப்பாங்க பார்த்துக்கோங்க. நல்ல நல்ல புடவைகளாக எடுப்பாங்க. நல்லா கிளாத்துக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும் பார்க்குறதுக்கு. தைக்கிறதுக்கு நான் அவங்க கட்டுறதுக்கு அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும், நல்லா இருக்கும். இந்த அக்கா எப்பயுமே இந்த மூணு நாளாக சொல்லிட்டு கிடக்குறாங்க. தைச்சிருந்தேன்னா இன்னும் ரெண்டு கூட கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் அந்த வேலைக்கு போயிட்டு தைக்க முடியல. இன்றைக்கி லைனிங் எடுத்துகிட்டு வந்து ரெண்டு ஜாக்கெட்டு தானே சாயந்தரம் தைச்சி கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, உடனே காசும் கொடுத்துருவாங்க அந்த அக்கா. எப்போ கூப்பிட்டாலும் அவங்க கூப்பிட்டா உடனே நான் போய் வாங்கிட்டு வந்து தைச்சி கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்க நம்மக்கிட்டேயே தைக்கிறதுனால என்றைக்குமே அந்த அக்கா கூப்பிட்டு கொடுத்தாங்கன்னா கூப்பிட்டாங்கன்னா உடனே போய் வாங்கிட்டு வந்து தைச்சிருவேன். இந்த வாட்டி தான் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, ரெண்டு நாள் மறந்துட்டேன்.
Mummy colour.
Okay பாய்ங்க.